வணக்கம். ஸ்ரீ காளியம்மன் சரம், ஸ்ரீ காளியம்மனை போட்டு நான் உங்கள் அன்பு ஜோதிட அன்பு நண்பன் கார்த்திக் ராமன். நம்ம இன்னைக்கு பார்க்க போறது பாத்தீங்கன்னா Guru Peyarchi Palankal 2025ங்க. அதாவது 12 ராசிக்காரங்களுக்கும் இருக்கின்ற நவ கிரகத்திலேயே முழு சுபர்னு அழைக்கக்கூடிய இந்த குரு பகவானுடைய பெயர்ச்சி என்ன நற்பலனையும் என்ன தாக்கத்தையும் கொடுக்கும் நம்ம பார்த்துட்டு வரோங்க. இந்த பயிற்சி பண்ண கொடுக்கறது வந்து பாத்தீங்கன்னா நம்ம எல்லாருக்கும் எளிமையா புரியுங்கிற மாதிரி ஒரு பர்த்தி சார்ட் வகையில ஒரு 12 ராசி கட்டம் போட்டு அந்த 12 ராசி கட்டத்துல குரு பகவானோட நிலையை நம்ம பொறுத்து நம்ம எப்படி இருக்க போவது, குருவோட நின்ற நிலை, அதே மாதிரி குருவோட பார்வை நிலைகள் உங்களுக்கு தெளிவா விளக்கமா புரியுற மாதிரி நான் சொல்லியிருக்கேன். இது நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்க பண்ண வேண்டியது ஒன்னே ஒண்ணுதான், உங்களோட விலை மதிப்பு இல்லாத அந்த பொன்னான சப்ஸ்கிரைப் பட்டனை எனக்கு கிளிக் பண்ணி கொடுங்க. இந்த பொன்னான சப்ஸ்கிரைப் பட்டனை எனக்கு கிளிக் பண்ணி கொடுங்க. கூடவே பாத்தீங்கன்னா பெல் ஐக்கன் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம லைவ்ல வந்தாலும் சரி, நம்ம கொடுக்கக்கூடிய அனைத்து வீடியோக்கும் நோட்டிபிகேஷன் வந்து சேர்றதுக்கு நீங்க இந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்ப நோட்டிபிகேஷன் வந்துகிட்டே இருக்கும். கூடவே நம்ம வீடியோ லைக் பண்ணுங்க. உங்களோட மேலான கருத்துக்கள் நம்ம கமெண்ட் பாக்ஸ்ல தெரியப்படுத்துங்க. அதே மாதிரி இந்த வீடியோ உங்க நண்பர்கள், உறவினர்கள், சக ஊழியர்கள், உங்க அக்கம் பக்கத்து கூட நீங்க இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. உங்க மூலியமா அவங்க தெரிஞ்சுக்கிட்டோம், நற்பலன் கிடைக்கட்டும். உங்களுடைய ஜாதகத்தை பார்த்து தெரிஞ்சுக்கணும்னு விருப்பப்படுற நீங்க தனிப்பட்ட ஜாதகத்துக்கு முழு பலன் சொல்லிட்டு வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த வாட்ஸ்அப் நம்பர் டெக்ஸ்ட் பண்ணாலும் சரி, இல்லை இந்த நம்பருக்கு கால் பண்ணி நீங்க அப்பாயின்மெண்ட் புக் பண்ணாலும் சரி. அதே மாதிரி இந்த குரு பகவானை யாரும் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். நவ கிரகங்கள்லயே பாத்தீங்கன்னா முழுமையான சுபர், யாருக்கும் எந்த தீமையும் நினைக்காத, எந்த தீமையும் செய்யாத, யாரையும் கெடுக்காத ஒரே கிரகம். ஒண்ணு கொடுப்பார், இல்லைன்னா சைலண்டா இருப்பார். அப்படிப்பட்ட இந்த குரு பகவானுடைய பெயர்ச்சி உங்கள் ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு வருவோங்க. Guru Peyarchi Palankal 2025 Rishaba Rasi அன்பர்களுக்கு, ரிஷப ராசி அன்பர்களுக்கு இந்த குரு எப்படி சார் இருக்க போறாரு? ரிஷப ராசி, ரிஷபத்துக்கு அதிபதி சுக்கிரன், புரியுதுங்களா? இந்த சுக்கிரனை ஆட்சி நாயன கொண்ட ரிஷப ராசி. சுக்கிரனா ஒண்ணும் இல்லைங்க, அதாவது குருக்கு நிகர் சுக்கிரன். இவர் வந்து பாத்தீங்கன்னா குருங்கிறது பாத்தீங்கன்னா தேவர்களுக்கு அந்த குருநாதர், இவர் வந்து அசுரர்களுக்கு குருநாதர். ரெண்டுமே பாத்தீங்கன்னா பகை பெற்ற கிரகம் நம்ம சொல்லுவோம். இது வரைக்கும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஜென்மத்துல இருந்துகிட்டு இருந்த குருங்க. ஜென்ம குரு என்ன பண்ணிருப்பாரு? ஜென்ம குரு ராமர் வனத்திலேம்பாங்க. ஜென்ம குரு ராமர் வனத்திலே. அப்போ இந்த ஒன்றாம் இடத்துல குரு இருக்கும் போது என்ன பண்ணிருப்போம்னு பார்த்தா தனிமையே ஃபீல் பண்ண வச்சிருப்பாங்க. உனக்கு என்னப்பா, உங்களுக்கு எல்லாமே இருக்குப்பா, உனக்கு என்னப்பா, நீ பெரிய ஆள்பா, உனக்கு என்னப்பா, உனக்கு என்னப்பா, நம்மள அப்படி அந்த வார்த்தையை சொல்லி சொல்லி நம்மள ஓரம் கட்டி வச்சிருக்க வாய்ப்புகள் அதிகம். ஏன்னா ஜென்மத்துல குரு இருக்கும்போது நம்ம பார்க்கறவங்க எப்படி தெரியும், நம்ம பெரிய ஆளா தெரியும், பெரிய ஒரு ஞானி மாதிரி நம்ம பார்க்கறோம் கண்ணுக்கு தெரியும். ஸோ அதனால நம்மளை வந்து பாத்தீங்கன்னா எதுலயுமே நம்மளை வந்து ஒரு கலந்து ஆலோசிச்சிருக்க மாட்டாங்க. உனக்கு என்னப்பா தெரியாதாங்கிற மாதிரி ஒரு தனிமையை ஃபீல் பண்ணிருக்கணும்னு சொல்லக்கூடிய அமைப்பு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா தனக்காரகன் லக்னத்துல அல்லது ராசியில அமரும் போது பணம் சம்பந்தமான தேடல்கள் இருந்திருக்க வாய்ப்புகள் உண்டு. 4 பேருக்கு அட்வைஸ் பண்ற வாய்ப்புகள் இருந்திருக்கும். 4 பேர் உங்களை வந்து அட்வைஸ் கேட்டிருப்பாங்க. இப்படி இருந்த காலம் போக இந்த குரு பேச்சு எப்படி சார் இருக்க போதுன்னா, தனக்காரகன் தனஸ்தானத்துல அமர்றாருங்க. ரெண்டாம் இடத்துல குருங்க. ரெண்டாம் இடம் என்னங்க? தன குடும்பம் வாக்கு இல்லைங்களா? இங்க வந்து குரு அமரும்போது எப்படி சார் இருக்க போகுதுன்னா ஜம் ஜம்னு இருக்க போறீங்க. என்ன சார் ஜம் ஜம்னு இருக்க போறீங்கன்னா, ஆமாங்க, காசு பணம் அள்ளி கொட்ட போகுதுங்க. என்ன சார்? ஆமாங்க, சனி பகவான் உங்களுக்கு 11ஆம் இடத்துல உட்கார்றாருங்க. ராகு பகவான் உங்களுக்கு 10ஆம் இடத்துல உட்கார்றாருங்க. குரு பகவான் 2ஆம் இடத்துல உட்கார்றாருங்க. அப்போ ஜாப்ல ஃபிட், வெல் ஃபிட் இந்த ஜாப். ராகு 10ல வெளிநாடு போறாங்களுக்கு வெளிநாடு சூப்பரா அமையும். எந்த ஆசை, எந்த நாடு, எவ்வளவு சம்பளம்னு எதிர்பார்த்தீங்களோ அந்த அமைப்பு கொடுக்க ராகு குரு பாக்குறாருங்க. ராகு சும்மாவே அள்ளி கொடுப்பார். அவரை குரு வேற பார்க்கும்போது எப்படி இருக்கும்னு பாத்துக்கோங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா சனி 11ல சனி கெடுக்க போறது இல்ல, புரியுதுங்களா? அப்போ எந்த ஒரு பிரச்சனையே உங்களுக்கு இல்லைங்க. ஜாலியா பணம் மேல நனைய போற ராசிகள்ல ஒண்ணுன்னா இந்த குரு பேச்சுல நான் இந்த ரிஷப ராசியை நான் சொல்லுவாங்க. ஏன்னா குரு உட்கார்றது புதனோட வீட்டுல, புதன்கிறது சுபர். புரியுதா? புதன் எப்படி இருக்கும்னு பாத்தீங்கன்னா இந்த குரு கூட சேரும் போது இன்னும் சுபத்துவமாகும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா ரெண்டாம் ஸ்தானம் நல்லா வலுவா இருக்கும். ஜனகால ஜாதகத்துல ரெண்டாம் ஸ்தானம் வலுவா இருக்கிற நீங்க, குரு நல்லா வலுவா இருக்கிற நீங்க, இந்த காலகட்டத்துல நீங்க அமர்க்களமா இருக்க போறீங்க. அதே மாதிரி திருமண வாழ்க்கைங்க, கல்யாணம் இல்ல எனக்கு வரன் பார்த்துக்கிட்டே இருக்கும், எனக்கு வந்து திருமண வயது இருந்த வயது தாண்டி போய்கிட்டே இருக்கேன் சார், எனக்கு இன்னும் திருமணமே ஆகல சார், எதிர்பார்க்கிற மாதிரி மாப்பிள்ளை அமையல சார் சொல்லிட்டு இருந்தவங்க எல்லாருக்குமே நீங்க எப்படி எதிர்பார்க்குறீங்களோ அதே மாதிரி மாப்பிள்ளை அமையுங்க. இல்ல மணமகள மணமக்கள் அமையுங்க. அதாவது படிச்சிருக்கணும், அழகா இருக்கணும், எனக்கு இவ்வளோ வந்து வசதி வாய்ப்போட எனக்கு வரணும்னு நினைச்சிருந்தீங்கன்னா கூட அதே இது உங்க எண்ணம் என்னவோ அந்த எண்ணத்துக்கு ஒரு பங்கு மேல அதிகமா கிடைச்சிச்சுங்க. சொல்லுவாங்க இல்லையா, நான் இவ்வளவுதாங்க எதிர்பார்த்தேன், எனக்கு வந்த வரன் வாழ்க்கை துணை பார்த்தீங்கன்னா நான் எதிர்பார்க்காத காட்டி பல்மடங்கு அதிகமா இருக்காங்க. சோ அந்த மாதிரியான வாய்ப்பு உங்களுக்கு இந்த காலகட்டம் கொடுக்க போகுதுங்க. அதே மாதிரி ரெண்டாம் ஸ்தானம் என்னங்க, தனம் குடும்பம் வாக்கு இல்லையா? அப்போ நம்ம ஷேர் பண்றக்கூடிய, நம்ம பேசக்கூடிய வார்த்தை எப்படி சார் இருக்குன்னா, சுபர் அமர்ந்திருக்காருங்க, சுபமா பேசுவாங்க, சுப நிகழ்வுகளா சொல்லுவாங்க. எப்படி சார்? ரெண்டுல குரு, நம்ம வாக்குல குரு நல்லவன், அப்போ நல்லதாக பேசுவோம். இப்ப அந்த பொண்ணுட்ட போப்பா, அந்த பையன்கிட்ட போப்பா, உங்களுக்கு வந்து வாழ்க்கை தேவையான அறிவுரை கொடுப்பாருப்பா, நல்ல பையன்ப்பா, நல்ல பொண்ணுப்பா, நல்லா பேசுறாங்கப்பா, அந்த ஒரு வார்த்தையை எடுத்து தரக்கூடிய காலமா இருக்கும். நாங்க வந்து இவ்வளவு நல்லது கிடைச்சிச்சு எனக்கு, நான் இது மாதிரி பண்ணேன், இவ்வளவு நல்லது, நல்ல விஷயமா பேச போறேன், நல்ல விஷயமா வீட்டுல நடக்க போகுது, தனம் பெருக போகுதுங்க. ஃபர்ஸ்ட் பாயிண்ட், குரு நின்ற ஸ்தானத்துக்கான உங்களுக்கான பலன்ங்க. இப்ப வாங்க குரு பாக்குற பார்வைக்கு என்ன பலன் இருக்கும் பார்த்துட்டு வந்துருவோங்க.
குருவோட பார்வை உங்களுக்கு 6ஆம் இடத்துல விழுதுங்க. அதாவது துலாத்தை குரு பார்க்கிறார், அதே மாதிரி தனுசு குரு பார்க்கிறார், அதே மாதிரி கும்பத்தை குரு பார்க்கிறார். உங்களுடைய 6ஆம் வீடு, 8ஆம் வீடு, 10ஆம் வீட்டை குரு பார்க்க போறாங்க. 6ஆம் இடத்தை குரு பார்த்தா என்ன நடக்கும்? 6 என்னங்க? ருணா ரோக பயம் சத்ரு. இந்த வீட்டை குரு பார்க்கும்போது என்ன சார் நடக்கும்னா, முதல்ல உங்களுடைய கடன் தீருங்க. கடன் தீரும், உடல்ல இருக்கக்கூடிய தீரா பிணிகள் தீரும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா மனதில் இருக்கக்கூடிய பயம், ஏதோ நிகழ்வோ ஏதோ நடந்துமோ சொல்லி பயந்துட்டு இருக்கீங்களா, அந்த பயம் முதல்ல போக போகுது. கடன் அடைக்கிறதுக்கான வழிகள் கிடைக்கும். ஏன்னா இவர் 2ஆம் இடத்துல இருந்துல பாக்குறார். கடன் அடைக்கக்கூடிய வழிகள் கிடைக்க போகுது. உடல்ல கூட தீரா நோய் தீர போகுது. அந்த தீரா நோய்க்கான மருத்துவத்தை இந்த குரு தன் பார்வையில கொடுக்க போறாருங்க. அதே மாதிரி குரு வந்து தன் பார்வையில உங்க 8ஆம் வீட்டை பார்க்கிறார். 8ஆம் வீட்டை குரு பார்த்தா என்ன சார் நடக்கும்? சார் 8 சார் மறைவு சாணம் சார். 8 நினைச்சு பயப்படாதீங்க. 8ல வந்து பாத்தீங்கன்னா எவ்வளவுதான் டிராபேக் இருந்தாலும் அதுல சில பாசிட்டிவ்கள் இருக்கு. அதே மாதிரி 8ஆம் வீட்டை சுபர் பார்க்கும்போது அந்த பாசிட்டிவ் எல்லாம், அந்த பாசிட்டிவ் அதிகமாகும், நெகட்டிவ் எல்லாமே உங்களுக்கு பாசிட்டிவா மாறுங்க. 8 என்னங்க? தீரா சுமை. என்ன சுமையா வேணா இருக்கலாங்க. ஒருத்தன் உங்க மேல பழி போட்டிருக்கானா, அந்த பழியை வந்து உங்களால சுமக்க முடியலைங்களா? சோ அந்த பழி உங்களுக்கு மாறக்கூடிய காலம். பழி போட்டவனே வந்து நான் பண்ணது தப்பு தான்ப்பா, என்னை மன்னிச்சுக்கப்பா சொல்லி அந்த தீரா பழி சுமக்க, அந்த தீரா பழி தீரக்கூடியது. பழிச்சொல் சொல்லும் பாத்தீங்களா, நீங்க தப்பா எடுத்தீங்கன்னா பழிச்சொல் அவப்பெயர் சொல்றது, அந்த அவப்பெயர் பழிச்சொல் தீரக்கூடிய காலமா இருக்கும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா உங்களுடைய சுமைகள் கடன் சுமையாக கூட இருக்கலாம் வச்சுக்கோங்க. தீரா கடன்ல இருக்குங்கன்னா அந்த தீரா கடன் நீங்கி உங்களோட சுமை குறைய போகுது. 8ஆம் இடத்தை எடுத்து பார்க்கும்போது பாத்தீங்கன்னா உங்களுக்கு 4ஆம் இடம் இல்லைங்களா? 4க்கு 1 2 3 4 5, 1 2 3 4 5, 4ஆம் இடத்துக்கு 5ஆம் இடம். புரியுதுங்களா? அப்போ சிலருக்கு வீடு கட்டுற வாய்ப்பும் வரலாம், வண்டி வாகன சேர்க்கையும் உங்களுக்கு வரலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சிலருக்கு மறைமுகமாக இருந்துகிட்டு இருந்த பிரச்சனைகள் தீருங்க. வெளில சொல்ல முடியலைங்க சில பிரச்சனைங்க, மனைவி கிட்ட சொல்ல முடியலைங்க பிரச்சனைங்க, குழந்தைகிட்ட சொல்ல முடியலைங்க பிரச்சனை. இது மாதிரி நம்ம மறைந்து மனசுக்குள்ளேயே புழுங்கி புழுங்கி இருக்கக்கூடிய அந்த பிரச்சனைகள் இவைகள் தீர போகுதுங்க. ஏன்னா இந்த குரு பயிற்சிக்கு முன்னாடி அந்த பிரச்சனைகள் விஸ்வரூபமா இருந்துகிட்டு இருக்கும். புரியுதா? விஸ்வரூபமா இருக்கிற அந்த பிரச்சனை குரு பயிற்சிக்கு பிறகு உங்களுக்கு முழுமையா அப்படியே படிப்படிப்படியா குறைஞ்சு இருக்கிற இடம் காணாம போயிடுங்க. புரியுதுங்களா? வந்து நல்ல விஷயம். புரியுதா? அடுத்து குரு வந்து 10ஆம் இடத்தை பார்க்கறது. 10ங்கிறது தொழில் ஸ்தானம் இல்லைங்களா? தொழில்ல ஜீவன ஸ்தானத்துல முன்னேற்றத்தை கொடுக்க போறாருங்க. பதவி உயர்வு, வேலையில பாராட்டு பத்திரங்கள், அதே மாதிரி வெளிநாடு புறநகர்கள், வெளிநாட்டு வேலைகள். புரியுதா? அதே மாதிரி வீட்டுல அமைதி. இது வரைக்கும் வீட்டுல அமைதி இல்ல, ஒரு பிரச்சனையா இருக்கணும்னா அந்த அமைதி வீட்டுல நிலவும். ராகுவால இருந்த பிரச்சனை இனி நீங்கும். வேலையில ஒரு உத்வேகம் பிறக்கும்.
புத்திமா என்ன சார்னா, டல்லா போயிட்டு இருக்க வேலையில நான் ஆக்டிவ் ஆகுறேங்க, நான் ஆக்டிவ், என் வேலையை சிறப்பா செய்யணும்னு சொல்லிட்டு நம்ம ஆக்டிவ் ஆகி தேனி மாதிரி பரபரன்னு அப்படியே ஒரு துரு துருன்னு அப்படியே நீங்க பறந்து வேலை செய்யக்கூடிய காலமா இருக்கும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா லாபம் பண மழையா இருக்கும், வேலையில லாபம் இருக்கும், பாராட்டு இருக்கும். இது வரைக்கும் அவதூறா பேசுறவங்க என்ன பண்ணி வேலை செய்ய சொல்றாங்க எல்லாருமே உங்க வேலையை பாராட்ட போறாங்க. ஏன்னா சனியும் 11ல உட்கார்றாரு இல்லைங்களா? தொழில்காரகன் லாபத்துல உட்கார்றார், 10ஆம் இடத்துல ராகு பகவான் உட்கார்றார். அப்போ இந்த காலகட்டம் அதிர்ஷ்ட மழை பொழிய போகுது, மனதிற்கு பிடித்த திருமணம் நடக்க போகுது. இன்னொரு அடிஷனலா சொல்றோம் பாருங்க, 8ஆம் இடத்துல சனி பார்க்கறது இல்லையா? 8ங்கிறது என்னங்க? 7ஆம் இடம் திருமண ஸ்தானம், கலச ஸ்தானம், மனைவி ஸ்தானம், காதலி ஸ்தானத்துக்கு 2ஆம் இடம். புரியுதா? அப்போ இவங்களுக்கு 2ஆம் இடத்த குடும்ப ஸ்தானம், அதாவது எப்படின்னா 7ஆம் இடத்துக்கு தனம் குடும்ப வாக்கு. இங்க இருந்த பிரச்சனை, ஏன்னா சனியால இருந்த பிரச்சனை, கணவன் மனைவிக்குள்ள இருந்த மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், கணவன் மனைவி மட்டுமல்ல காதலன் காதலி மியூச்சுவல்ல இருந்துகிட்டு இருக்கவங்களுக்கு இருக்கின்ற பிரச்சனைகள் அனைத்துமே குரு பெயர்ச்சிக்கு பிறகு தன் குருவோட பார்வையால அங்க நிவர்த்தி பண்ண போறாருங்க. குரு பார்க்க கோடி பாவம் விமோசனங்க. அப்படி இருக்கும்போது உங்க வாழ்க்கையில இது வரைக்கும் பட்ட கஷ்ட நஷ்டங்கள் எல்லாத்துக்குமே ஒரு நல்ல காலம், நல்ல விடிவு காலம் பெறக்கூடிய காலமா இருக்கு. இந்த காலத்தை செம்மையா நீங்க அனுபவிங்க. அதே மாதிரி இந்த காலகட்டத்துல படிக்கிற மாணவர் எப்படி சார் இருக்குன்னா, படிக்கிற மாணவர்களுக்கு நல்ல படிப்பு இருக்கும், வெளிநாடு போய் படிக்கலாங்கிற எண்ணங்கள் இருக்கும், அதுக்கான அமைப்பு அவங்களுக்கு வரும். வெளிநாடு போய் படிக்கலாம் படிக்கலாம். சக ஊழியர்கள் கூட அவங்களுக்கு வந்து ஒரு ஜாப்ல இருக்கீங்கன்னா சக ஊழியர்களோட நெருக்கமான சூழ்நிலை ஏற்படும். வேலையில வந்து ஒரு காம்படேட்டிவ் வச்சது ஒரு போட்டி போட்டு முன்னேறக்கூடிய காலமாக இருக்கும் இந்த காலம். உங்களை அவதூறா பேசின வாயெல்லாம் இன்னும் நல்லதா பேச போகுது, உங்களை புகழ்ந்து பேச போறாங்க. கெட்ட பேர் வாங்கின காலம் எல்லாமே நீங்கிச்சுங்க. இந்த நல்ல காலம் பிறக்க போகுதுங்க. பணமழை பொழிய போகுது. ஆனா வரக்கூடிய செல்வத்தை கரெக்டா சேமிச்சு வச்சு, நம்மளுடைய கருத்து என்னன்னா, சேமிப்பு மட்டும்தான் உங்களுக்கு உயிர் தோழன். சேமிப்பை தவிர எதுவுமே இந்த காலகட்டத்துல உயிர் தோழன் கிடையாது. சோ அப்படிப்பட்ட சேமிப்பை இந்த காலகட்டத்தை பயன்படுத்தி சேமிக்க கத்துக்கோங்க. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா நான் சொல்லக்கூடிய பரிகாரம் என்னன்னு பாத்தீங்கன்னா, உங்களுக்கு பாத்தீங்கன்னா மதுரை மீனாட்சி அம்மனை போயிட்டு ஒரு முறை வழிபாடு பண்ணிட்டு வாங்க. மதுரை மீனாட்சி அம்மன் உங்களுக்கு நல்லருள் பாலிப்பாங்கங்க. உங்களோட தனிப்பட்ட ஜாதகத்தை நம்ம மட்டும் பார்க்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா ஸ்கிரீன்ல என் நம்பர் இருக்கு, இதுல கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கி. நான் உங்கள் அன்பு தோழன், அன்பு நண்பன், உங்கள் வீட்டு பிள்ளை கார்த்திகை ராமன். நம்ம இது வரைக்கும் பார்த்து வந்து பாத்தீங்கன்னா ஒரு பொதுவான பேச்சு பலன்கள், இந்த குரு பகவானுடைய பொதுவான பேச்சு பலன்கள். இந்த பொது பேச்சு பலன் எப்படி உங்களுக்கு அப்ளிகபிள் ஆகும் பாத்தீங்கன்னா, உங்களது நடப்பு திசையில என்ன புத்தி போகுது, அதாவது நடப்பு தசாநாதன் யாரு, அவர் வந்து குருவுக்கு யோகமா அவயோகமா, அதாவது நண்பரா பாவியா சம சப்தமா, இதெல்லாம் ஒரு கேட்டகரி. அடுத்து நடப்பு புத்தி எப்படி இருக்கு, தசா புத்தி எப்படி இருக்கு. சரி, நீங்க பிறந்த நேரத்துல குரு பகவான் உங்க சுய ஜாதகத்துல எந்த வீட்டுல இருக்காரு, பகை வீட்டுல இருக்காரா, சமங்கிற வீட்டுல இருக்காரா, இல்ல உச்ச வீட்டுல அமர்ந்திருக்காரா, இல்ல அவரு நீச்ச வீட்டுல அமர்ந்திருக்காரா, இது ஒரு பக்கம். அதன் பிறகு அந்த ராசி கட்டத்துக்குள்ள இருக்க நட்சத்திரத்துல அவர் எந்த பாதத்துல உட்கார்ந்திருக்காரு, அந்த வீடு கொடுத்த அந்த சாரநாதன் நட்சத்திர சாரநாதன் வந்து பாத்தீங்கன்னா இவருக்கு யோகமா நட்பா அவ யோகமா இல்ல பகையான்னு சொல்லி இந்த ஒரு கால்குலேஷன் இருக்கு. ஸோ இது எல்லாத்தையும் மேட்ச் பண்ணி தான் இந்த பொது பலன் உங்களுக்கு அப்ளிகபிள் ஆகுங்க. அதே மாதிரி இந்த குருங்கிறது யாரையும் கெடுக்க போறது கிடையாது. முழு சுபர், புரியுதுங்களா? இந்த குரு வந்து என்ன பண்ணுவார்னா ஒண்ணு செய்வாருங்க, இல்லைன்னா சைலண்டா இருப்பார், யாரையும் கெடுக்க போறது இல்லை. ஒண்ணு கொடுப்பார், இல்ல கொடுக்க மாட்டார், அவ்வளவுதான். இதுல இந்த குரு வந்து பெயர்ச்சி அமர்றது வந்து பாத்தீங்கன்னா கால புருஷனுக்கு மூன்றாம் இடங்க. கால புருஷனுக்கு 3, அது பொதுவா 3 என்னங்க? தகவல் தொலைத்தொடர்பு, அதே மாதிரி இளைய சகோதரர் நம்ம குறிப்போம், நம்மளோட மனசை குறிப்போம். புரியுதா? இது ஒண்ணு. அடுத்து இந்த மூன்றாம் இடம் புதனோட வீடு இல்லையா? புதன் வந்து அறிவுக்கு காரகத்தா, புரியுதா இல்லையா? அறிவுக்கு காரகத்தா. அப்போ இந்த காலகட்டத்துல குரு வந்து அமரும் போது பாத்தீங்கன்னா குரு புதன் கூட இணைஞ்சு அமர்றார். அப்போ புதனோட வீட்டுல அமர்றார். அப்போ பொதுவா நம்ம எல்லாருக்குமே பாத்தீங்கன்னா தொலை தொடர்பு வகையில நமக்கு முன்னேற்றம் இருக்க போகுது, புதுசு புதுசான சாஃப்ட்வேர் வர போகுது, புதுசு புதுசா நம்ம வந்து எக்யூப்மெண்ட்ஸ் நம்ம யூஸ் பண்ண போறோம் நம்ம எடுத்துக்கலாங்க. தொலை தொடர்பு நம்ம சாதிக்க போறோம், பெரிய லெவல்ல வளர்ச்சி இருக்கும் நம்ம பொதுவா நம்ம எடுத்துக்கணும். ஏன்னா புதன் வந்தாவே தொலை தொடர்பு, நுணுக்கமா நுண் அறிவை குறிக்கக்கூடியது புதன். அப்போ நுண் அறிவுல ஒண்ணுதான் ஐடி சாஃப்ட்வேர். ஸோ இதெல்லாம் இந்த காலகட்டத்தை குரு வந்து வளர்ச்சி கொடுக்க போறார். ஸோ அப்போ நம்ம இந்த ஆண்டுல இந்த குரு பயிற்சி காலகட்டத்தில் நமக்கு வந்து பாத்தீங்கன்னா புதுசு புதுசான தொழில்நுட்பங்கள் நம்ம அனுபவிக்க போறோம், நமக்கு வந்து கிடைக்க போகுது. நீங்க ஒரு பக்கம் எடுத்துக்கலாங்க. அதே மாதிரி இந்த குருவோட அந்த பலன் அதிகரிக்க என்ன சார் பண்ணணும்னா ஆலங்குடி குருங்க. நம்ம கும்பகோணத்துக்கு அடுத்து இருக்கிற ஆலங்குடி குரு யாரு வேணா போய் கும்பிடலாம். இந்த இவங்க தான் போகணும் அவங்க தான் போகணும் இல்லை, புரியுதா இல்லையா? ஒரு நல்லவன் நமக்கு எதிரியா இருந்தா என்னங்க பண்ண போறான்? நல்லவன் எதிரி ஒண்ணும் பண்ண போகுது இல்லைங்களா? அதே மாதிரி சொல்லுவாங்க, சார் உங்க லக்னத்துக்கு ராசிக்கு குரு வந்து பகை சார், பகையனை போய் கும்பிடாதீங்க சார். பொதுவா ஒண்ணு தெரிஞ்சுக்கோங்க, உலகத்துல இருக்க அனைத்து ஜீவராசிக்குமே குடும்பக்காரகன், அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா வந்து தனக்காரகன் குரு தாங்க. குரு வந்து மிகப்பெரிய பகையாயே இருந்தா கூட அவர் உச்சமா இருந்தாங்கன்னா உங்க கையில காசு இருக்குங்க, எந்த ரூபத்திலும் காசு இருக்கும். ஸோ குருவை வந்து நம்ம வந்து பூஜிக்கலாம், இவங்க அவனு இல்லை, யாரு வேணா கும்பிடலாம், தப்பே இல்லை. ஸோ ஆலங்குடி குருவை போயிட்டு ஒரு முறை வழிபாடு பண்ணிட்டோம். இது வந்து பொதுவான பலன்கள் தான். இப்போ உங்களோட ராசி சுயஜாத அடிப்படை பார்த்துக்கோங்க. இது வந்து பொது பலன்கள் தான். உங்க தனிப்பட்ட ஜாதகத்தை நம்மகிட்ட பார்க்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா ஸ்கிரீன்ல என் நம்பர் கொடுத்துருக்கேன், கால் பண்ணுங்க அல்லது டெக்ஸ்ட் பண்ணுங்க. டெக்ஸ்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ், நண்பர்கள் உங்களோட லிங்க் அப்படியே ஷேர் பண்ணி விடுங்க. நான் உங்களோட வேற காலில் சந்திக்கிறேன். எல்லா வளமும் நலமும் பெற்று இன்புற்று வாழ நான் என் காளி மனமாற பிரார்த்தனை செய்து கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
Audio Jungle.